அப்படியா?
Sir Ramasamy Meyyappan sir, sir எதன் அடிப்படையில் ஆளுநர் இப்படி பேசுகிறாரு? திராவிடம் தொடர்பான இத்தகைய ஒரு சர்ச்சைக்குரிய கருத்து.
பாரத மண்ணுக்கும்.
பாரத மண்ணுக்கும் tamil மக்களுக்கும் முதற்கண் வணக்கங்கள். அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். எனக்கு முன்னாடி அண்ணன் மனுஷபுத்திரன் அவர்கள் பேசும்போது வந்து இரண்டு விஷயங்கள் சொன்னாங்க. உங்க தலைப்பு ஒட்டியும் எனக்கு ஏன் அதுல ஒரு சந்தேகம் அப்படின்னா, அதே ஆளுநர் வந்து இந்த ஐஐடி சென்னையில நடந்த நிகழ்ச்சியில வந்து சில கேள்விகள் கேட்கப்படுது. அதுக்கு ஆளுநர் சொல்ற பதிலை நம்ம வந்து கான்டெக்ட்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அவரோட இந்த டிவைசிவ் அப்படின்றது எந்த கான்டெக்ட்ல இருக்கும்.
சரி
ஒரு கேள்வி வந்து உங்களுக்கும் முதலமைச்சருக்குமான உறவு எவ்வாறு இருக்கிறது, பர்சனல் ரேப்போ எப்படி இருக்கின்றது. இரண்டு பேருமே ஒவ்வொருத்தருக்கு கர்டியஸா தான் இருக்கும், ரெண்டு பேருமே பர்சனல் ரெக்கார்டு ஹையா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு பர்சனலா டெஃபினட்டா அவர் ரொம்ப நல்ல பர்சன் அப்படின்ற எண்ணம் இருக்கு அப்படின்னு.
சரி.
இரண்டாவது இன்னொரு கேள்வி வந்து பர்டிகுலரா உங்களுக்கு டிஎம்கே கவர்மெண்ட்டை பத்தி உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம்
அதற்கு அவர் தெளிவாக it will not be appropriate for me to comment on the performance of the government அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
அது அறிக்கையிலையும் குறிப்பிட்டிருக்காரு.
ஸோ அவர் அரசை சார்ந்தோ
அறிக்கையிலையும் வந்து இந்த அரசுல வந்து என்ன மாதிரியான சிக்கல்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அவர் வந்து அதை தாண்டி சில விஷயங்கள் ஆளுநரோட பொறுப்புக்கு வரும்போது என்னென்ன பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் உள்ளது, அதெல்லாம் எவ்வாறு சீர் செய்ய வேண்டும் அப்படின்ற அக்கறை இருக்கு அப்படின்றத பத்தி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த பேசிஸ்ல இருந்து நம்ம ஒரு இது எடுத்தோம். இரண்டாவது விஷயம் டிவைசிவ் அப்படின்றதுக்கு நம்ம எலக்ட்ரல் politicsல எப்படி நடந்தது தேர்தல் இருந்தது, அது இல்லாம திமுகவில் இருக்கும் முக்கிய பெரிய தலைவர்கள் வந்து எவ்வாறு இந்தியாவில இருக்க பல குடிய மக்களை பத்தி எவ்வாறு பேசினார்கள், அதை திமுக வந்து எவ்வாறு கண்டித்திருக்கிறது, அவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறது. பெண்களை பத்தி தவறாக பேசிய திமுக தலைவர்கள் இருக்காங்க.
ம்
இல்லாம வேறு சில மாநிலங்கள்ல இருக்கிறவங்கள நாய்க்கறி சாப்பிடுறவங்க, இல்ல சரியா படிக்காதவங்க, இல்ல இந்த வேலைக்கு மட்டும்தான் அவர்கள் லாயக்கு அப்படின்னு தவறாக குறைவாக மதிப்பிட்டு பேசிய தலைவர்கள் திமுக இருக்காங்க. அவர்கள் மீது என்ன நம்பிக்கை, அவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது, என்ன கேள்வி இருந்திருக்கிறது அப்படின்னு. இது இல்லாம மனுஷபுத்திரன் அவர்கள் அதற்கு முன்னாடி ஐயா ஐயநாதன் அவர்கள் தெளிவாக ஒண்ணு சொன்னாங்க.
இல்லை, அவர் எப்படி நடவடிக்கை எடுக்க முடியுங்கிறது இருக்குல்ல சார்.
நம்ம வந்து குவாலிட்டேட்டிவா கேள்வி கேட்டோம், ஃபைனான்சியல் ரிசோர்சஸ் வந்து சரியா பங்கிட்டீங்களா இல்லையான்னு கேட்டா அது டிவைசிவ் கிடையாது. அது ரொம்ப சரி, அதை யாரும் கேள்வி கேட்கல. ஆனா தென்னிந்தியாவும் வட இந்தியாவும் வேறு வேறா பாக்குறாங்க, இதுக்கு தான் காரணம் அப்படின்னு நாட்டையே வந்து பிளவுபடுத்துற மாதிரி கேள்விகள் வந்து சிலர் வைக்கும் போது அது தவறு. ஒருத்தர் பர்ஃபார்மன்ஸ்ல பத்தி கேள்வி கேட்கறாங்க, டிஸ்கிரிமினேஷன் இருக்கு அப்படின்னு ஒரு ஸ்பெசிபிக் கேள்வியாக இருந்தால் அது வந்து நம்ம சரின்னு எடுத்துக்கலாம். ஆனா ஒரு பிரிவு ஏற்படுத்தணும், ஒரு அப்பியரன்ஸ்ல ஒரு பயஸ் காமிக்கணும் அப்படின்னு வடநாட்டு மக்களுக்கும்
வடக்கு தெற்குன்றது டிஸ்கிரிமினேஷனை பற்றிய கேள்வி தானே.
ஐயநாதன் சார் குறுக்கிடுறாரு.
தென்னாட்டு மக்களுக்கும் ஒரு பயஸ் காமிக்கணும். அதே தென்னாட்டுல புதுச்சேரியில வந்து ஆட்சியில இருந்திருக்காங்க பாஜக கூட்டணியில, கர்நாடகால ஆட்சியில இருந்திருக்காங்க.
ஒரு நிமிஷம் ராமசாமி மெய்யப்பன்,
ஸோ அப்படியெல்லாம் இருக்கும் போது அவர்கள் அந்த மாநிலங்கள்ல எவ்வாறு அவர்கள் வந்து
Sir Meyyappan sir,
ராமசாமி மெய்யப்பன் ஒரு நிமிஷம்.
வெவ்வேறு உணர்வோடு இருந்திருப்பாங்க அப்படின்னு பார்க்க வேண்டிய கேள்வி இருக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லாம் இருக்கும் போது
இல்ல
Meyyappan sir,
அவர்கள்
ராமசாமி மெய்யப்பன் ஒரே ஒரு விளக்கா, இல்ல ஒரே ஒரு விளக்கா.
Manushaputhiran sir குறுக்கிடுறாரு, சொல்லுங்க சார்.
அதாவது உத்தரப்பிரதேசமும் குஜராத்தும் வடக்க இருக்கு, சரிங்களா? தமிழ்நாடும் கேரளாவும் தெற்க இருக்கு. அதப்ப வடக்கே இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு வந்து நீங்க சலுகைகள் காட்டுறீங்க, திட்டங்களை கொடுக்குறீங்க, தென்பகுதியில் இருக்க மாநிலங்களை புறக்கணிக்கிறீங்கன்னா இது ஜியாகிரபிக்கலான ஒரு டீடைல். இது எப்படி உங்களுக்கு பிரிவாத தோணும்? அப்படி பார்த்தோம்னா மொழிவழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டப்ப இது வந்து நீங்க பிரிவினை வந்துருச்சுன்னு ஒத்துக்கணும். இப்ப இந்தியா மொழிவழி மாநிலங்களா பிரிக்கப்பட்டப்பவே எல்லாம் தனித்தனி யூனிட்டுங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்ப வடக்கே தெற்கேன்னு சொன்னாலே வலிக்குமா உங்களுக்குலாம்? வடக்கே தானே இருக்கு உத்தரப்பிரதேசம், வடக்கே தானே இருக்கு குஜராத், தெற்கே தானே இருக்கு கேரளாவும் தமிழ்நாடும்.
வலிக்கணும் ஐயா. அதனாலதான் நான் தெளிவாக சொன்னேன் ஐயா, ஐயநாதன் அவர்கள் கேட்ட கேள்வி சரி, அவங்க பர்ஃபார்மன்ஸை வச்சு கேட்டாங்க அப்படின்னா அது பிரிவினை கிடையாது. அப்ப வந்து ஒரு குவாலிட்டேட்டிவ் கொஸ்டின், அது தவறுன்னு யாரும் சொல்ல முடியாது. ஆனா தேர்தல் பிரச்சாரத்தில் வட இந்தியர்கள் தென்னிந்தியர்கள்னு மக்களை பிரித்து பார்ப்பது அந்த மாதிரி கேள்விகள் தவறு.
உண்மை அதுதாங்க.
நாய்க்கறி சாப்பிடுற மனுஷன் ஒழுங்கா படிக்காதவன் அப்படின்னு ஒருத்தனை பத்தி வேறு மாநிலத்துல
ஏங்க இது யார் சொன்னா?
இல்லை சார், இது
இருக்கவனை பத்தி நம்ம சகோதரனை பத்தி ஒருத்தர் தவறாக திமுக இருந்து பேசுறாரு,
இது பாருங்க, அதாவது பாஜக தலைவர்கள்
சார் இது யார் பேசுனாங்கன்னு இருக்காங்களா சார்?
அவர் முக்கிய பொறுப்புல இருக்காரு, அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கல, நம்ம நாட்டுல இருக்க ஒரு சகோதரன் அந்த மாதிரி பேசுறாங்க அப்படின்னா அது தவறான விஷயம்.
மற்ற தமிழ்நாட்டுக்காரங்க எல்லாம் திருடன்னு சொன்னது யார்? அமித்ஷாவா இல்லையா? தமிழர்கள் திருடர்கள்னு சொல்லி பேசுனது யாரு?
அதெல்லாம் இல்ல, நம்ம நாட்டுல
என்ன பூரி ஜெகநாதர் கோயில் சாவி தமிழ்நாட்டுல இருக்கு, தமிழர்கள் திருடர்கள்னு சொன்னது யாரு? அமித்ஷாவா இல்லையா?
தமிழர்கள் திருடர்கள் யாரும் சொல்லல.
இல்ல modi modi
so அதற்கப்புறம் சரி, இதே நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் எடுத்துப்போம்.
இல்ல மோடியா இல்லையா சொல்லுங்க. அப்ப இந்த கவர்னருக்கு இதுல எல்லாம் அக்கறை இருந்தா அதை கேட்டு இருக்கணும் முதல்ல.
திமுகவின் அரசியல் பயணத்தவே நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த சமீப காலத்தில்
ஏங்க ஒரு பிரதமர் பேசுறாருங்க, ஒரு ரெண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் பேசுறது இல்ல, பிரதமர் பேசுறாரு.
ஐயா நீங்க பேசும்போது இல்லையா அவங்க மேல நடவடிக்கை எடுங்கன்னு சொல்றோம்.
மத்த இன மக்களை பற்றி, மத்த மொழி மக்களை பற்றி பேசுறாரு.
சார் பிரதமர் பேசினார் அப்படிங்கிறாரு
இப்போ நீங்க முக்கிய தலைவர் ஒருத்தர், நீங்க
ஏங்க
சார்.
எவ்வளவு பொறுப்பா பேசுறீங்க, நீங்க பேசுறத நாங்க எடுத்து அதை வந்து
பிரதமருங்கிற பொறுப்புங்கிறது என்னங்க? பிரதமர் நாடு
ராமசாமி சார்,
விவாதிக்க தயாராக இருக்கிறோம்.
முழுக்க பிரதமருங்க,
பிரதமர் அவர்கள் பேசினார் அப்படிங்கிறார் அவர்.
ஒருத்தர் தவறாக பேசினால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது.
india முழுக்க பிரதமர் அவரு. அவர் பேசுறாரு ஒரு மாநில மக்களை பார்த்து, ஒரு மாநில மக்களை பார்த்து திருடர்கள்னு பிரதமர் பேசுறாரா இல்லையா?
அதை கண்டிக்காமல் நீங்கள் இருந்தால் அந்த கட்சியோட நிலைமை என்ன, அந்த கட்சியோட நிலைப்பாடு என்ன அப்படின்னு மக்கள் எண்ணுவார்கள். அப்ப முதலமைச்சரும் எந்த கேள்வியும் கேட்கல அப்படின்னா என்ன தவறு?
ஏங்க புரிஞ்சுட்டு பேசுங்க. ஒரு பிரதமர் பிறமொழி மக்களை பார்த்து திருடர்கள்னு சொன்னா அதை பத்தி ஏதாவது ஆளுநருக்கு ஏதாவது கருத்து இருந்ததா? பெண்களுக்கு எதிராக பாஜக தலைவர்கள் என்னென்னலாம் பேசியிருக்காங்க, பெண்களை பத்தி பேசுறீங்க. இந்த மல்யுத்த வீராங்கனை விஷயத்துல என்ன நடந்தது? இன்னைக்கு வரைக்கும் இந்த பிரச்சனை வந்து ஓடிட்டு இருக்கு. அப்போ பாஜக அளவுக்கு இந்தியாவில் எந்த கட்சிக்காரர்களாவது பிற மக்களை பற்றியோ பிற மதத்தினரை பற்றியோ பெண்களை பற்றியோ கேவலமாக பேசியவர்கள் இந்தியாவில எந்த கட்சியுமே கிடையாது. அதுக்கு நம்பர் 1 பார்ட்டினா இந்தியாவிலே பாஜக தான். நம்பர் 1 தலைவர்கள் எல்லாருமே பாஜகவில தான் இருக்காங்க, பிரதமர் உட்பட.
அதற்கான ரெக்கார்டு எதுவும் பிரதமர் வந்து தமிழர்களை திருடர்கள் அப்படின்னு எங்கேயும் குறிப்பிடல. அந்த மாதிரி எக்ஸாக்ட் பிரேஸ் எங்கேயாவது இருந்தா அதை வந்து நீங்க எங்க இருக்கு,
சார் ஒடிசால பேசினாங்களா சார்?
இல்ல
என்ன
எங்க சொன்னாரு, என்ன டைம்,
சார் ஒடிசா
ஒரிசால பேசுறதுக்கு என்ன மீனிங்னு
என்ன டேட்டு அப்படின்னு,
தேர்தலில் பேசினதை அவர்
சொல்லுங்க.
எந்த இடம்
குறிப்பிடுறாரு சார் அவரு.
ஒரிசால பேசுறதுக்கு என்ன மீனிங்னு சொல்லுங்க சார்,
அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். சோ
பூரி
என்ன மீனிங்னு
சாவி
ஜெகநாதர் கோயில்
சொல்லுங்க.
தமிழ்நாட்டுல இருக்கு அப்படின்னு சொன்னாரு, தமிழக மக்கள் திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு எங்கேயும் சொல்லல, தமிழர்கள் திருடிட்டாருன்னு
அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்?
சார்
சொல்லல,
அங்க இருக்க
அங்கிருந்து
தமிழன் திருடிட்டாருன்னு சொல்லல.
சார், அங்க இருக்க பொக்கிஷத்தோட சாவியை காணா, அது தமிழ்நாட்டுல இருக்குன்னா என்ன அர்த்தம்னு சொல்லுங்க, நான் புரிஞ்சுக்கிறேன்.
இல்லைங்க, அமித்ஷா பேசுறாரு.
நீங்க என்ன அர்த்தம் எடுத்துக்கிறீங்களோ, நீங்க எப்படி இன்டர்பிரட் பண்ணிக்கிறீங்களோ இன்டர்பிரட் பண்ணிக்கோங்க.
இல்ல நீங்க
ஸோ அது
இல்லை, அது
இன்டர்பிரேட் பண்ணுங்கன்னு
இன்னொருத்தரோட
எப்படி
கேக்குறேன் சார்.
ஸ்டேட்மெண்ட் கொடுத்தவங்களோட இன்டர்பிரேஷன் நீங்க எடுத்துக்கோங்க
நீங்க இன்டர்பிரேட் பண்ணுங்க சார். நீங்க உங்க பாஷையில இன்டர்பிரேட் பண்ணுங்க, நான் கேட்டுக்கிறேன்.
சார் நடந்ததை அவர் சொல்றாரு.
அதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லுங்க.
நடந்தது வந்து மனுஷபுத்திரன் சார் சொல்லி கேட்கிறாரு, ஒடிசால இப்படி பேசுனாங்களே அப்படின்ட்டு.
நீங்க இன்டர்பிரேட் பண்ணுங்க.
சார்.
சொல்லலாமா?
அதான் சார் ஸ்டேட்மெண்ட் வந்து தமிழர்கள் திருடர்கள் அப்படின்றது கிடையாது, தமிழன் திருடன் அப்படின்றது கிடையாது.
அப்ப சாவி அங்கதான் இருந்ததா?
சாவி தமிழ்நாட்டில் இருக்கு அப்படின்னு ஒரு சிமிலி ஒண்ணு பயன்பாடு இருக்கு.
அப்ப என்ன அதுக்கு அர்த்தம்?
அதோட இன்டர்பிரிட்டேஷன் ஒவ்வொருத்தருக்கும் என்ன இன்டர்பிரிட்டேஷன் தேவையோ அந்த இன்டர்பிரிட்டேஷன் வச்சுக்கோங்க.
எது? இல்ல உங்க இன்டர்பிரேஷன் சொல்லுங்க சார்.
அதோட ஆக்சுவல் இன்டர்பிரிட்டேஷன் யார் அதோட ஆத்தரோ அவரை நீங்க கேள்வி கேளுங்க. உங்களோட இன்டர்பிரிட்டேஷன் நான் கேள்வி கேட்கிறேன்.
சார் உங்களோட இன்டர்பிரிட்டேஷன் கேட்கிறாரு சார்.
என்ன சார் இது வந்துட்டு
ஓகே
ராமசாமி சார் உங்களோட
ஏன்
நோ
இன்டர்பிரிட்டேஷன் கேட்கிறாரு அவர் மனுஷபுத்திரன் சார்.
இன்டர்பிரேஷன் ஏத்துக்க மாட்டீங்க, உங்களுக்கு இன்டர்பிரேஷனா இல்லைங்கிறீங்க. இது ஒரு ஆர்குமெண்ட், அது காமெடியா இருக்கு சார்.
சரி சார், ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள். உங்களோட டேட்டாவே எடுத்துப்போம். நீங்க வந்து என்ன எக்கனாமிக் growth இருக்கு அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நான் வந்து வேற யாருதும் போல, முன்னாள் அமைச்சர் TR Balu அவர்களோட asset declaration report 2014, 2019, 2021, இல்ல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் 2016, 2021 என்ன அசெட் டிக்ளேர் பண்ணிருக்காங்க அப்படின்ற கம்பேரிசனை மட்டும் பாருங்க.
சார் அது எல்லாத்தோட அசட் டிக்ளரேஷனும் மாறும் சார்.
கம்பேர் பண்ணா என்ன எக்கனாமிக் growth இருக்கு, என்ன
எல்லா டேட்டாவும் எடுத்து பேசுவோம்.
சார் ராமசாமி சார் எல்லாத்தோட அசட் டிக்ளரேஷனும்
எக்கனாமிக் ப்ராக்ரஸ் இருக்குன்ட்டு
தொழில் வளர்ச்சியில தமிழ்நாடு எங்க இருக்கு, ஹெல்த்ல எங்க இருக்கு, எஜுகேஷன்ல எங்க
ஒவ்வொரு தேர்தலுக்கும் மாறத்தான் செய்யும் சார்.
சார் மாற செய்யும் இல்ல இம்ப்ரூவ் ஆகுதுன்னு.
இருக்கு, எல்லா டேட்டாவும் எடுங்க பேசுவோம்
அப்ப திமுக இருக்க சார், திமுக இருக்க திமுக கூட்டணியில் சேர்ந்து 39 கேண்டிடேட்டும் அசெட் டிக்ளரேஷன் அவங்களோட அசெட் பன்மடங்கு உயர்ந்திருக்கு போன 5 ஆண்டுகள்ல, போன 10 ஆண்டுகள்ல அதோட அதிகமா உயர்ந்திருக்கு. அப்படின்னா எக்கனாமிக் ப்ராக்ரஸ் இருந்திருக்கு. அப்போ 39 பேர்ல ஒவ்வொருத்தரும் வெவ்வேறு தொழில், வெவ்வேறு ரீஜன், வெவ்வேறு பணி செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ வந்து எக்கனாமிக் ப்ராக்ரஸே இல்லாம 39 பேருக்கும் அவங்க ரீஜன்ல ப்ராக்ரஸ் இருந்திருக்கு. அப்ப எக்கனாமிக் ப்ராக்ரஸோட இண்டிகேட்டரா
இல்லை சார், சார்
சார்.
நீங்க
ராமசாமி சார்
இது என்ன ஆர்குமெண்ட் சார்?
வேற எதையுமே கம்பேர் தேவையில்ல
உங்களுக்கு ஏதாவது லாஜிக் இருக்கா நீங்க பேசுறதுல?
திராவிடத்தில் தொடங்கி நீங்கள் அசட்டில் போயாச்சு, வேணாம் சார். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான்
சார். நீங்க கேட்ட கேள்வி அது எக்கனாமிக் ப்ராக்ரஸ் ஏதாவது இருந்திருக்கா பாஜக ஆட்சி காலத்துலன்னு கேட்டீங்க.
சார் ஒரு நிமிஷம் இருங்க. தமிழ்நாட்டோட டெவலப்மெண்ட் சார், இந்த 3 வருஷத்துல தமிழ்நாட்டோட பெர்ஃபார்மன்ஸ் எடுத்து பேச சொல்லுங்க.
அந்த எக்கனாமிக் ப்ராக்ரஸ்க்கு இது என்ன இண்டிகேட்டர் நீங்களே கம்பேர் பண்ணிக்கோங்க.
அதாவது economic development, economic growth, health, education எல்லாத்தையும் பேச சொல்லுங்க சார்.
total asset value என்ன டிக்ளேர் பண்ணிருக்காரு அப்படின்னு.
அவர் சம்பந்தம் எல்லாம் பேசிட்டு இருக்காரு.
சார் ஒரு
ஒன்றிய அரசு கொடுத்த டேட்டா வந்து பேச சொல்லுங்க. எங்க டேட்டாலாம் எதுக்கு வேணாம். ஒன்றிய அரசு கொடுத்த டேட்டாவில இருந்து எல்லா டெவலப்மெண்ட்டையும் எடுத்து பேச.
ராமசாமி சார் இரட்டை நாக்கு வந்து பாஜகவுக்கு தான் இருக்குது அப்படிங்கிறாரு சிந்தன் அவர். இரட்டை நாக்கு பிரிவினை எல்லாமே வந்து பாஜக தான் வந்து செய்கிறாங்க அப்படிங்கிறாரு.
ஆதாரம் வந்து அவங்களுக்கு கான்ட்ரியா இருக்கு. அவங்களோட ஃபைனான்ஸ் பட்ஜெட் டிக்ளரேஷன் PTR Palanivelrajan அவர்கள் மந்திரியா இருந்த போதும், இப்போ அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்கள் இருக்கும் போதும் இருக்கிற டிக்ளரேஷன்ல grant amount, received amount, receipts எவ்வளவு இருக்கு அப்படின்னு நீங்க கம்பேரிசன் பாத்தீங்க அப்படின்னா
தமிழ்நாட்டு மெட்ரோவை பத்தி நேரடியாக கேட்டேன், அல்லது
சார் நம்பர்ஸ் வேணாம் சார், நீங்கள் வந்து நேரடியான கருத்தாக சொல்லுங்கிறாரு.
சார் நான் என்னோட பதில் ஒரே ஒண்ணு, என்ன பிரச்சனை அப்படின்னா திமுக வந்து டெமோக்ரஸி அப்படின்னா அவர்கள் மட்டும்தான் பேசணும், வேற யாருக்கும் பேசுறதுக்கான வாய்ப்பு கொடுக்க கூடாது.
ரயில்வே திட்டங்களை பத்தி நேரடியாக கேட்டேன். போன பட்ஜெட்ல ஒதுக்குன நிதியை இப்ப ஏன் ஒதுக்க முடியல?
நாங்க குறுக்க குறுக்க பேசிட்டே இருக்கணும். என்கிட்ட கேள்வி கேட்கப்பட்டது, நான் மொத்தமாக என்கிட்ட
கேள்வி என்ன சார்? கேள்வி சிம்பிள், கேள்வி சிம்பிள் தானே. மெட்ரோ திட்டத்துக்கு 1 ரூபாய் கேட்பதற்கு வலதுசாரியான நீங்க தயாரா?
சார், நான் எனக்கு கேட்கப்பட்ட கேள்வி நடுவர் ஆங்கர் ஒருத்தர் இருக்காருல்ல
நீங்க தயாரா?
ஸோ எல்லா ஷோவையும் திமுகவை சேர்ந்தவர்கள் நடத்துவாங்க. ஆங்கர் கேட்கிற கேள்விக்கு நான் பதில் சொல்லக்கூடாது. முதல்ல நான்
சார்,
நான் கேட்ட கேள்விக்கு
வந்து வேற
அவர் கேட்ட கேள்விக்கு
தான் சார் இப்ப
ஒரு நபர்
தான் சார் நான் கேட்குறேன்.
கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
கேட்கிற கேள்விக்கு மட்டும்தான் பதில் சொல்லணும்.
நீங்கள் அப்படி கொண்டு போக வேணாம் சார்.
என்னோட ஒப்பீனியனை நான் ஷேர் பண்ணக்கூடாது. அதுதான் இங்க இருக்க டெமோக்ரஸி.
இல்லை, நான் சப் கொஸ்டினாகவே அதான் வச்சேன்.
ஸோ என்னோட ஒப்பீனியனை நான்
நீங்கள் நேரடியாக சொல்லுங்க அப்படிங்கிறேன்.
நீங்க தயாரா தமிழ்நாட்டு மெட்ரோவை பத்தி பேசவோ எய்ம்ஸை பத்தி பேசவோ?
வைக்கக்கூடாது, நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லக்கூடாது, அவர் கேட்ட கேள்விக்கு தான் நான் முதல் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதுதான் இங்க இருக்க டெமோக்ரஸி. அதுதான் திமுக சொல்கிறது. ஸோ இந்த மாதிரி யாராவது கேள்வி கேட்டாங்க அப்படின்னா சமூக வலைத்தளத்துல அவங்க மேல எஃப்ஐஆர் போடுவாங்க, அவங்கள ஊர் ஊரா சுத்த விடுவாங்க, 15 போலீஸ் கேஸ் போடுவாங்க, இதெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க.
சார் நீங்கள் நேரடியாக கருத்து சொல்லுங்கள் சார். எஃப்ஐஆர் வரைக்கும்லாம் போகாதீங்க சார். நீங்கள் சார்
அதுதான் திமுகவோட டெமோக்ரஸி.
சார் நீங்கள் நேரடியாக கருத்து சொல்லுங்கள். நான் வந்து நம்பர்ஸாக இல்லாமல் கருத்துக்களாக சொல்லுங்கள் அப்படிங்கிற அவ்வளோதான்.
இல்லை, அவர்கிட்ட பதில் இல்லை அப்படின்னு அர்த்தம். அவ்வளோதான், அவர்கிட்ட பதில் இல்லை, வேற விட்டுருங்க.
நீங்கள் எஃப்ஐஆர் வரைக்கும்லாம் ஏன் போகிறீங்க?
அவர் ஏன் சும்மா போட்டு பதில் சொல்லுங்கன்னா, அவர்கிட்ட பதில் இல்லைன்றதுனால தான் அவர் வேற ஒரு பிரச்சனையை தொடுறாரு. கேள்வி ரொம்ப சிம்பிள். அவர் கேட்டது, மெட்ரோ ரயில் திட்டம் இந்திய ஒன்றிய மாநில அரசு சேர்ந்து நிறைவேற்றணும் ஒவ்வொரு மாநிலத்திலையும், அதற்கு ஏன் நிதி ஒதுக்கீடு செய்யவில்லை?
சிம்பிளான கொஷின் சார், சிம்பிளான கொஷின் கேட்குறாரு அவர்.
அவ்வளோதான். இதுக்கு மட்டும் பதில சொல்லுங்க. என்கிட்ட நிதி இல்லைன்னு சொல்லுங்க, எதையாவது சொல்லுங்க,
மூன்று விஷயங்கள். நான் வந்து அதான் என்ன பிரச்சனை அப்படின்னா, என்னோட ஒப்பீனியன், என்னோட ஸ்டேட்மெண்ட், உங்களோட கேள்வி, அவங்களோட கேள்வி இந்த ஆர்டர் தான் வர முடியும். இன்னொருத்தரோட கேள்வி ஆர்டருக்கு என்னால பேச முடியாது.
சார் சரி சார், நீங்கள் உங்களோட பதிலாக சொல்லுங்கள், நம்பர்ஸாக வேணாம்.
அதுதான் என்னோட டெமோக்ராட்டிக் ரைட். அந்த ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் இருந்தா நான் பேசுறதை கண்டினியூ பண்றேன்.
விட்டுருங்க, அவ்வளோதான்
ஃபர்ஸ்ட், ஃபைனான்ஸ் வந்து யூனியன் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு சரியா பங்கிட்டு கொடுக்குறாங்களா இல்லையா அப்படின்ற கேள்விக்கான பதில். அப்போ தமிழ்நாடு அரசு இது வரைக்கும் 3 ஃபுழு சார் நான் பதில் சொல்றேன், அந்த பதில்லாம் தேவையில்லை, சரியில்லை அப்படின்னா அடுத்த வாட்டி இன்வைட் பண்ணாதீங்க.
கொடுக்கலங்கிறது திமுகவோட விமர்சனமாக இருக்குது சார்.
ஓகே, சோ
சார். இதெல்லாம் இது பாருங்க,
சார் நான்
மூன்று பொசிஷன்.
இந்த மாதிரி இந்த
இல்ல வெயிட்
இன்டரப்ட் பண்ணி கேட்குறேன் அவ்வளோதான் சார்.
பிளாக்மெயில் வேலையெல்லாம்
சார்,
சார் ஒரே நிமிஷம்
செய்யாதீங்க.
கேள்விக்கு பதில்
சார், நான் ஜஸ்ட்
முதல்ல ஒன்று,
சொல்ல விடுங்க. எவ்வளவு இன்டரப்ஷன் வந்திருக்கு.
இன்டரப்ட் பண்ணி கேட்குறேன் அவ்வளோதான்
ஒரு நெறியாளர் ஒரு பங்கேற்பாளர் சொன்ன ஒரு கேள்விக்கு உங்ககிட்ட பதில் தர்றாரு, இருக்கா இல்லையா அதை மட்டும் சொல்லுங்க,
இல்ல முன்னாடி வந்து அவங்க சரியா
சார். சார் ஒரே நிமிஷம், சாரி சார்.
அவ்வளோதான்.
சிம்பிளாக நான் சப் கொஸ்டின் தான் கேட்டேன் சார்.
சார், நான் அதுக்கு மட்டும் தான் பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது சார்.
ஒரே நிமிஷம்
அப்ப நீங்க எஸ் ஆர் நோ கேள்வி கேளுங்க, நான் எஸ் ஆர் நோ டக்கு டக்குன்னு சொல்றேன்.
சார், நீங்கள் சொல்ல வந்து சொல்லுங்கள் சார். 2 பாயிண்ட் இருக்குது மிச்சம்.
ஏங்க எஸ்ஆர் நோ அப்படின்னு பதில் சொல்லலை அப்படின்றதுக்காகவே நீங்கள் வந்துட்டு ஒரு மாநிலத்தினுடைய துணை பிரதமரை, துணை
Sir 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 Ayyanathan sir,
இல்ல மன்னிக்கணும் ஐயநாதன் ஐயா, எனக்கு மிக மதிப்பு இருக்கிறது.
முதலமைச்சர் தூக்கி உள்ளே வச்சிங்களே,
நான்
sir Ayyanathan sir,
அது வேறங்க, மதிப்பு வேற.
உங்க கேள்விக்கும் நான் வரேன், நண்பர் சிந்தன் அவர்கள் கேட்ட கேள்விக்கும் நான் பதில் சொல்றேன். ஆனா நான் என்னோட முறையில நான் பதில் சொல்றதுக்கான உரிமை எனக்கு இருக்கு அப்படின்னு நம்புறேன். நான் அதற்கான உரிமை எனக்கு இருக்கா இல்லையா?
சார் நீங்கள் சொல்லுங்கள் சார். சார் முடிக்கலாம், சொல்லுங்கள் சார். நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்.
ஒன்றும் இல்ல. ஃபைனான்ஸ் பட்ஜெட் இவங்க 3 கம்ப்ளீட் பட்ஜெட் டிக்ளேர் பண்ணிருக்காங்க, ஒரு பார்ட் பட்ஜெட் டிக்ளேர் பண்ணிருக்காங்க. அந்த நாலுலயும் அவங்க எவ்வளவு யூனியன் கிராண்ட்ஸ் வந்திருக்கு, எவ்வளவு யூனியன் ரிசீட்ஸ் இருக்கு அப்படின்ற கம்பேரிசன் மட்டும் எடுத்துக்கலாம். இன்னைக்கு வரைக்கும் அதுல குறியீடு இருக்கு அப்படின்ற டிக்ளரேஷனை அவங்க 3.5லையும் கொடுக்கல. ஒரு ஹாஃப் 3 ஃபுல் இருக்கு. அப்போ 3லயுமே அவங்க அது பண்ணல அப்படின்ற போது இன்னைக்கு ஸ்டாட்டிஸ்டிக்கலா அவங்க சொல்றது தவறு அப்படின்றது தெரிகிறது. இது இல்லாம தமிழ்நாடோட joint request for public project grant இருக்கு.
சரி
அது வந்து சென்னை கார்பரேஷன் முதற்கொண்டு ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின், அதுக்கப்புறம் சூவர் ட்ரெயின், அதுக்கப்புறம் பப்ளிக் ப்ராஜெக்ட்ஸ்க்கு ராமநாதபுரத்துல, சிவகங்கையில, கோயம்புத்தூர்ல, திருப்பூர்ல, இது எல்லாத்துக்குமே யூனியன் கவர்மெண்ட் கம்ப்ளீட் கிராண்ட் அவங்களோட சைட்ல இருந்து ஃபுல்லா ரிலீஸ் பண்ணிருக்காங்க.
சரி
சோ அந்த ப்ராஜெக்ட்ஸ்ல எல்லாம் ரிலீஸ் ஆயிருக்கு, அந்த ப்ராஜெக்ட்டுக்கான வேலை நடந்துட்டு இருக்கு. ஆனா அந்த ப்ராஜெக்ட்ஸ்ல ஷார்ட் கமிங் இருந்திருக்கு இன்னைக்கு வரைக்கும், அந்த பிரச்சனைகள் இருக்கு. சோ அப்ப யூனியன் கவர்மெண்ட் கொடுக்காமே இல்லை எந்த ப்ராஜெக்ட்டுக்கும். மெட்ரோ ரயில்ல பல டிக்ளரேஷன் இருக்கு. அந்த அக்ரிமெண்ட் படி வந்து அவர்கள் எவ்வாறு அந்த கிராண்ட்டை ரிலீஸ் பண்ணணும், எவ்வாறு ஃபண்ட்ஸை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற ரிக்குவயர்மெண்ட் இருக்கு. Project design phase, project implementation phase, approval phase, அவங்க ஒவ்வொரு ஃபேஸையும் கிளியர் பண்ணி தமிழ்நாடு அரசு, நான் வேற யாரையும் சொல்ல, நான் கார்பரேஷன் சிஎம்ஆர்எல் தமிழ்நாடு அரசு சேர்ந்து ஒவ்வொரு ஸ்டேஜுக்குமான கம்ப்ளீஷன் சர்டிபிகேட், ஒவ்வொரு ஸ்டேஜுக்குமான பாஸ் சர்டிபிகேட் அவர்கள் கொடுத்திருக்கிறார்களா இல்லையா அப்படின்னு கேளுங்க. அப்படி இல்லாட்டி கான்ட்ராக்சுவலா கேட்கறதுக்கான உரிமையே இருக்கு
ஹலோ
இல்லை சார், முதலமைச்சர்
அவர்களுக்கு. நான் வெறும்
ஹலோ ஹலோ, எல்லாம்
அவர்களே வந்து
அரசு சார்பு மட்டும் இல்ல,
கொடுத்தாச்சுங்க.
குறிப்பிடுறாருல சார்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
கான்ட்ராக்சுவலா கேட்கறதுக்கான உரிமையே இருக்கு.
எல்லாமே கொடுத்தாச்சு.
அப்ப மேண்டேட்டரியா கொடுத்தே ஆகணும். அந்த கம்ப்ளீஷன் சர்டிபிகேட்ல இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாடு அரசு அப்ரூவல் கொடுத்த ஸ்டேட்டஸே கிடையாது
ராமசாமி மெய்யப்பன் எல்லாமே கொடுத்தாச்சு. ராமசாமி மெய்யப்பன் கம்ப்ளீஷன் சர்டிபிகேட் எல்லாமே கொடுத்தாச்சு. ஃபர்ஸ்ட் பேஸ்ல நடந்த வேலைக்கான கம்ப்ளீட் சர்டிபிகேட் எல்லாமே கொடுத்தாச்சு.
சார்.
இல்லைன்னு
ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும்
இல்லைங்க, அவர்
சொல்ல சொல்லுங்க.
சார். அப்ப அது கான்ட்ராக்சுவலான ரைட். அப்படி அவ்வாறு தவறு இருந்தா அதை
இல்லை
அதாவது
என்கிட்டயும் கொடுங்க,
சார்
அடிப்படையில் ஆள்
நானே கோர்ட்ல கேஸா போட்டு நானே
இல்லைங்க,
இல்லை, மற்ற
ஆர்பிட்ரேஷன் முடிச்சு நானே அவார்டா கொண்டு
இதுக்கு பதில் சொல்ல வேண்டியது இல்ல.
பிரச்சனைக்கு போவோம்,
கொடுத்துறேன்.
சார்
இல்ல,
அது
மற்ற பிரச்சனைக்கு போவோம்.
மனுஷபுத்திரன் சார்,
உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்த ஒரு நிமிஷம் இருங்க, ஒரே ஒரு நிமிஷம் இருங்க.
காம்பன்சேஷனோட சேர்ந்து வர முடியும். இந்த மாதிரி தவறான விஷயங்கள் சொல்ல வேண்டாம். அந்த மாதிரி ரெக்கார்டு கிடையாது. அவர்கள் ஒவ்வொரு ஸ்டேஜுக்குமான இன்னும் கம்ப்ளீஷன் அவர்கள் முடிக்கவில்லை அப்படின்றதுதான் உண்மை.
ஹலோ சார், சொல்றத புரிஞ்சுக்கங்க சார், சொல்றத புரிஞ்சுக்கங்க சார்.
சார் ஒரே நிமிஷம்.
கம்ப்ளீட்டா
நான்
மெய்யப்பன் சார்,
எல்லாமே ஸ்பேஸ் வைஸ் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அவர்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது.
அரசாங்கத்தின் தரப்புல இருந்து சொல்றேன் சார். சார், ஒரு அரசாங்கத்தின் தரப்புல இருந்து சொல்றேன் சார். இது வரைக்கும் நாங்க செகண்ட் பேஸ் இருக்கு, செகண்ட் பேஸ்க்கு பணம் கொடுக்கலன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஒன்றிய அமைச்சரோ அல்லது அவங்களுடைய அதிகாரிகளோ இது வரைக்கும் நீங்க கம்ப்ளீஷன் சர்டிபிகேட் கொடுக்கல ஃபர்ஸ்ட் பேஸ்க்கு, அதனாலதான் பணம் தரலன்னு சொல்லியிருக்காங்களா? எங்கேயாவது சொன்னாங்களா? ஏன்னா நாங்க கொடுத்துட்டோம் அதை. அவங்க அப்படி சொல்லியிருந்தா நாங்க வந்து பாத்தீங்கன்னா அதை திரும்ப பப்ளிக் டொமைன்ல வைப்போம். நீங்க என்ன பண்றீங்கன்னா நீங்களா ஒண்ணு யூகம் பண்ணிக்கிட்டு கொடுத்துருக்க மாட்டாங்கன்றீங்க. அப்போ இது வந்து நீங்க அரச சார், நீங்க சார் இருங்க சார்.
நான் யூகோலாம் பண்ணல சார். சென்னை சிஎம்ஆர்எலோட உங்களோட பப்ளிக் கான்ட்ராக்ட் அவைலபிளா இருக்கு.
சார் சார் நான் திரும்ப சொல்றேன் சார், எல்லாமே எல்லா கம்ப்ளீஷன் சர்டிபிகேட்டும்
உங்களோட பப்ளிக் கான்ட்ராக்ட் அவைலபிளா இருக்கு பப்ளிக் டொமைன்ல.
இருங்க,
கொடுத்தாச்சு சார். புரிஞ்சுக்கங்க சார், வந்துட்டு கற்பனையில பேசாதீங்க.
சார் ஐயனான் சார்,
அவங்க அந்த
இல்லை
ஒரே நிமிஷம்.
அடிப்படையில மருத்துவம் நீங்க சொல்லியிருக்காங்களா?
சரி
ஒரே ஒரு அதாவது மெய்யப்பன்,
எங்க பதில் சொன்னாங்களா? நீங்க எப்படி அரசாங்கத்தோட எந்த தொடர்பு இல்லாத ஒருத்தர் இப்படி ஒரு பதில சொல்ற?
நான்
மெய்யப்பன் சார் சுருக்கமாக உங்களோட பதில் மட்டும்.
ரொம்ப சிம்பிள். எய்ம்ஸுக்கு ஸ்டேஜ் வைஸ் டெண்டர் எப்போ கொடுத்துருக்காங்க அப்படின்றத கேள்வி கேளுங்க. அதுக்கப்புறம் என்வரன்மெண்டல் கிளியரன்ஸ் எப்போ வந்து
என்ன சார்
பாருங்க,
இஏஏசி எப்போ
இது?
சும்மா
முடிச்சிருக்காங்க, என்வரன்மெண்ட்
சார் மனு சார் ஒரே நிமிஷம்
இங்க பாருங்க, இந்த மனிதர் என்னதான்
இஏசி எப்போ முடிஞ்சிருக்கு அப்படின்றத
என்ன சார்
பேசுறாருங்க,
பாருங்க.
இது?
சார், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் சார்.
டெண்டர் அலோகேஷன் முடிஞ்சிருக்கு, இப்போ ப்ராஜெக்ட்
இதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் டைம் தான். அதெல்லாம்
சார் ஒரு
அலோகேஷன் முடிஞ்சிருச்சு,
நீங்கள்
நீங்க என்ன சார்
முடிச்சுவிட்டோம் சார்.
பயங்கரமாக
டிசைன் ஸ்டேஜ் தாண்டியாச்சு.
அவ்வளவு பெரிய எக்ஸ்பர்ட்டா சார் நீங்க?
அதெல்லாம் ஒன்றுமே ஒரு தெரியாத பேசுகிறாரு மெய்யப்பன்.
ஏன் சார் நீங்க வந்து அவ்வளவு பெரிய எக்ஸ்பர்ட்டா சார் நீங்க?
பல விஷயங்களை நீங்கள் தெரியாதே பேசுகிறீங்க, நீங்கள்
இல்லை சார், சார் சார் தனிப்பட்டு வேணாம், ஒரே
என்ன சார்
தெரியாமலே நீங்கள் பேசுகிறீங்க
நிமிஷம், ஒரே நிமிஷம் சார்.
ஒன்றும் இல்லை சார்,
எப்போதுமே.
இல்ல
பேசுறீங்க?
தமிழ்நாடு டெண்டர்ஸ் வந்து பப்ளிக்கா
தமிழ்நாடு அரசின் சார்பில்
ஒரு விஷயம் கூட
அவைலபிளா இருக்கு. என்ன ஸ்டேஜ்ல டெண்டர் இருக்கு
பேசுறவங்க ஐஏஎஸ் அதிகாரிங்க.
உங்களுக்கு ஒரு அரசாங்கத்தோட நடைமுறை பற்றி தெரியாம கற்பனையா பேசிட்டு இருக்கீங்க சார்.
அப்படின்னு அதை நம்ம பார்க்க முடியும். ஒன்று. இரண்டாவது, என்வரன்மெண்ட் அப்ரைசல் கமிட்டி எப்போ கொடுத்துருக்காங்க சர்டிபிகேட் அப்படின்றது பப்ளிக்கா அவைலபிளா இருக்கு.
சார்
இதை நான் தனியா சொல்லணும், நான் எக்ஸ்பர்ட்டா இருக்கணும்னு
போங்க.
ஐயய்ய
சரி சார், மனு சார் ஒரே நிமிஷம்.
அவசியம் இல்லை. இந்த பொதுத்தளத்துல போய்
Sorry sir,
sir, இது வந்து உண்மையிலே சார், இவன் வந்து பாத்தீங்கன்னா கற்பனையா ஒரு உட்டோப்பியா உருவாக்கி அங்கிருந்து பேசிட்டு இருக்காரு.
மக்கள் எல்லாருமே பார்க்க முடியும்
sir, Manu sir, Manu sir, அது
சார்.
எய்ம்ஸுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டு எத்தனை வருஷம் ஆகுது சார்?
அப்ப தமிழ்நாடு அரசு இப்போ டெண்டர் கொடுத்தாங்க, பில்டிங்க்கு இவ்வளவு இந்த ஸ்டேஜ் நடந்திருக்கு, இன்னும் இந்த ஃபண்டிங் வரல அப்படின்றத நீங்க சொல்லுங்க.
எத்தனை வருஷம் சார் ஆச்சு எய்ம்ஸுக்கு அடிக்கல் காட்டப்பட்டு? ஒரு திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணா சார், ஒரு திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணா அதுக்கு ஃபண்ட் ஒதுக்கணுமா இல்லையா?
எப்ப கொடுத்தாங்க டெண்டர், டெண்டரோட டேட் என்னன்னு டிக்ளேர் பண்ணுங்க
அது சொல்லுங்க. அடிப்படையா ஒரு திட்டத்தை அனௌன்ஸ் பண்றாங்க, அதுக்கு அரசாங்கத்துக்கு ஃபண்ட் அலாகேட் பண்ணணுமா பண்ணக்கூடாதா?
சொல்லுங்க சார், உங்கள்ட்ட தான் கேட்கிறேன்.
இந்த ப்ராஜெக்டோட ஜாயிண்ட் அண்டர்ஸ்டாண்டிங்கே அது ஜைகாவோட இருக்க லோன்ல தான் இருக்கும் அப்படின்றத அண்டர்ஸ்டாண்டிங்.
அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, சரி சரி, வெள்ள நிவாரணம் ஏன் சார் கொடுக்கல?
அது எல்லா ப்ராஜெக்டும் ஒரே மாதிரி தான் ஃபங்க்ஷன் ஆகணும்ன்ற அவசியம் கிடையாது இல்ல.
சார் சார் வெள்ள நிவாரணம் ஏன் கொடுக்கல சார்? ஒன்றிய அரசினுடைய கமிட்டி எல்லாம் பார்த்துட்டு போனாங்க வந்து, அவங்க ஒரு கமிட்டி அனுப்பிச்சு வெள்ள நிவாரணம் ஏன் சார் கொடுக்கல?
மன்னிக்கணும்,
இல்லை, இப்போ யார் பிரிவினை?
Sir sir Manoj sir, Manoj sir, இந்த
அதாவது ஒன்றிய அரசினுடைய குழு வந்து, ஒரு நிமிஷம், ஒன்றிய அரசினுடைய குழு வந்து பார்வையிட்டுட்டு போய் ரிப்போர்ட் எல்லாம் கொடுத்துட்டாங்க. அப்போ தமிழ்நாடு பாதிப்புக்கு அவங்க என்ன நிவாரணம் இது வரைக்கும் கொடுத்தாங்க? அது வந்து பாத்தீங்கன்னா நியாயமானதா?
இது வரைக்கும் அவங்க வந்து நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஃபண்ட்ல இருந்து என்ன கொடுக்க முடியுமோ, எஸ்டிஎஃப் ஃபண்ட்ல இருந்து என்ன கொடுக்க முடியுமோ அதை கொடுத்திருக்காங்க.
இது வந்து என்ன கொடுக்க முடியுமான்னா எந்த அடிப்படையில் சொல்றீங்க?
இதை தாண்டி இருக்கிற அதிகமான, ஐயா நான் முடிச்சிடறேன், ஒரே அதிகமான இதை இன்னும் அவங்க ரிஜெக்ட் பண்ணல, அது கன்சிடரேஷன்ல இருக்கு.
எந்த அடிப்படையில கொடுக்க முடியும்? அப்ப தமிழ இப்ப ஒண்ணு சொல்லுங்க, அதாவது தமிழ்நாட்டுல நடந்த பாதிப்பு சார், சென்னையிலயோ சார், வட மாவட்டங்கள்லயோ தென் மாவட்ட சார், சார் ஒரு நிமிஷம் இருங்க, வட மாவட்டங்கள்ல சார், வட மாவட்டங்கள்லையும் தென் மாவட்டங்கள்லையும் நடந்த பாதிப்பு வெறும் 278 கோடி ரூபாய் கொடுக்கறதுக்கான பாதிப்பு மட்டும்தான் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நீங்க யாருங்கிறத மக்கள் புரிஞ்சுக்குவாங்க.
அது கொடுக்க முடியாது அப்படின்ற சூழ்நிலை வந்தால் அதற்கப்புறம் அதை பார்ப்போம். ஒன்னும் இல்ல, யூபிஏ ஆட்சி காலத்துல திமுக இங்க ஆட்சியில இருக்கும் போது எவ்வளவு வெள்ள நிவாரண நிதி கொடுக்கப்பட்டது?
sir
நான் அதை
அவ்வளவுதான் விஷயம்,
Manoj sir, okay okay, ஒரே நிமிஷம் சார்,
சொல்லல, நான் அதுதான்
அவ்வளவுதான்
ஒரே நிமிஷம்.
சொல்றேன். ஒரே ஒரு
Ravindran
புரிஞ்சுப்பாங்க, அவ்வளவுதான்,
நிமிஷம், நான்
sir,
வேற ஒண்ணும் இல்ல.
சொல்றது ரொம்ப சிம்பிள்.
உன்னை டிபெண்ட் பண்ணணுங்கிறங்க மனசாட்சி இல்லாம பேசிட்டு இருக்கீங்க.
sir Ravindran sir, sir Ravindran sir.
தமிழ்நாட்டுக்கு இன்னும் அதிகமா நிதி கொடுக்க வேண்டும் அப்படின்றதுல எனக்கு மாற்று கருத்து கிடையாது.
மனசாட்சி இல்லாம பேசிட்டு இருக்கீங்க. என்ன சார் இது?
தமிழர்களுக்கும் அதிகமா கொடுக்க வேண்டும்.
அதை எங்க சொல்லிருக்கீங்க நீங்க?
எனக்கு வந்து
இப்பதானே சொல்றீங்க.